வணக்கம் நண்பர்களே. இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா சமீப காலங்களாக அடிக்கடி மற்றவர் மீது இந்த காப்பிரைட் காப்புரிமை சட்டத்தின் கீழ் தன் பாடலை தன்னுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய திரைப்படத்தில் பயன்படுத்துகிறார்கள் என்று கூறி நீதிமன்றத்தை நாடுகிறார். இது சமீப காலங்களில் அவருடைய செய்திகள் அதிகமாக உலா வருகின்றன. அதை குறித்த என்னுடைய கருத்து, நம் சேனலுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். அதுக்கு முன்னால் சேனல் Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இளையராஜா பொதுவாக அந்த காப்பிரைட் ஆக்ட் இருக்கு இல்லையா, நான் வழக்கறிஞர் இல்லை, ஆனால் வழக்கறிஞர்களிடம் கேட்ட வரைக்கும், வழக்கறிஞர்களிடம் கேட்டு கருத்துக்களை சொல்பவர்களும் ஒரு விஷயத்தை சொல்வார்கள். நாம் தயாரித்த அல்லது நம்மால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருளை நாம் விற்றுவிட்டோம், அதற்காக பணம் பெற்றுவிட்டோம் என்றால் அதற்கு பிறகு அந்த பொருளின் மீது நமக்கு உரிமை கிடையாது அப்படின்னு காப்புரிமை சட்டம் சொல்வதாக சொல்கிறார்கள். என்னுடைய கேள்வி, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் அழிந்துவிடும் பொருள்களுக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உபயோகப்படாத பொருள்களுக்கு காப்புரிமை சட்டம் சொல்லும் விஷயம் பொருந்தும். சட்டத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இளையராஜாவின் பாடல்கள் என்பது இன்றளவும் நம் ஆன்மாவுக்குள் கலந்திருக்கிறது. ஆன்மாவுக்கென்று தனியான சட்டம் எதுவும் இல்லை. நம் உடலுக்குத்தான் சட்டம் இருக்கிறது. நம் உடலைத்தான் தண்டிக்க முடியும். இந்த சட்டங்கள் எல்லாம், இந்திய தண்டனை சட்டங்கள் அல்லது ஒவ்வொரு நாட்டினுடைய சட்டங்கள் எல்லாம் நம் உடலைத்தான் தண்டிக்க முடியும். நம் ஆன்மாவை தண்டிக்க இயலாது. அவருடைய பாடல்கள் நம் ஆன்மாவுக்கு சொந்தமானது. அதை பயன்படுத்தும் பொழுது ஒரு சிறிய நன்றி உணர்ச்சியிலாவது அவருக்கு ஒரு தொகையை கொடுப்பது நல்லது. சோனி நிறுவனம், எக்கோ நிறுவனம், நாங்கள் எல்லாம் உரிமை வாங்கியிருக்கிறோம், நாங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்போம், கொடுங்கள். அதை பெறுபவர்களுக்கு அந்த நன்றி உணர்ச்சி இருக்க வேண்டும். இளையராஜா என்ற மனிதர் மிக காட்டமான மணி, கொஞ்சம் அகம்பாவம் பிடித்த மாதிரி தெரிவார். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயத்தை பாருங்கள். மிகைப்படுத்தப்பட்ட உணர்வாக வேண்டுமானால் இருக்கலாம். இளையராஜாவிடமிருந்து வெளிப்பட்ட அந்த கோபங்கள் மிகைப்படுத்த உணர்வாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு ஆன்மாவின் உணர்வு இருக்கிறது. நம் இருதயங்களை அல்ல, ஆன்மாவை வருடுகிறது அவருடைய இசை. அப்போ நம்ம அதை ஒரு பே பண்ணுறது சரிதானே, ஏதோ கொஞ்சம் பணம் கொடுக்கறது ஒன்று. இன்னொன்று, அவர் ஒரு பேட்டியில் சொன்னார், அந்த பணத்தை நான் அப்படி அவர் உயிர் நண்பன் என்று கருதிய மறைந்த பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கே நோட்டீஸ் அனுப்பினவர். அவர் என்ன சொல்கிறார், நான் இது போன்று வசூல் செய்யும் பணங்களை என் பாடலை பயன்படுத்துவதால் அவர்கள் கொடுக்கும் தொகையை நலிவடைந்த திரைப்பட கலைஞர்களுக்கு நான் உதவுகிறேன்னு சொல்கிறார். நல்ல விஷயம் தானே. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.